நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். 2024 இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 118 அப்படின்னு சொல்லக்கூடிய 118 நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த 2024 ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 4 பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 2 பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4 பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாய் போயிருந்தால் கூட தனக்கு சுபத்துவத்தை கூட்டுவாரா அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். தனுசு ராசி நேயர்களே, மிக பிரம்மாண்ட ராசிநாதன் குரு, குருவாகப்பட்டக்கூடிய தனுசுல இருக்கக்கூடிய குரு யோக பலத்தை கொடுப்பார், கோடீஸ்வர பலத்தை கொடுப்பார், வியாபார அபிவிருத்தியை கொடுப்பார், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், பெத்த பிள்ளைகள் பேச்சை கேட்காது, ஆனாலும் வியாபாரம் தங்கு தடையின்றி இப்போ லட்சுமி கடாசகம் பெறுகிற அளவுக்கு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கும். தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கார் போன்ற பெரிய இதுகளை யூஸ் பண்ணும் பொழுது சிறு விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் ஒரு தடவை சர்வீஸ் சென்டரை கான்டாக்ட் பண்ணுவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நொங்கு தீனி நொறுக்கு தீனி சாப்பிட்டே பழக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதிகமான உணவு ஐட்டங்களை, தேவையில்லாத ஸ்நாக்ஸ்களை அவாய்ட் பண்ணுவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அதே நேரத்தில் தொழில் ஸ்தானாதிபதி வலுவாக இருப்பதால் கோடீஸ்வர யோகம் அமைவதற்கும், தொழில் ஸ்தானம் மூலியமாக பெண்களும் சுய தொழில் செய்து மிகப்பெரிய ஆளாகுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதையும் பார்ட்னர்ஷிப்பாக வேண்டப்பட்டவர்களை, தங்களை புரிந்து கொண்டவர்களை சேர்ப்பதே உத்தமம். வேலையாட்களுடைய பளுவை குறைத்து கொள்வது, தலைமுடியை ஈரமுடியோடு இல்லாமல் காயப்படுவது, தன் கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய வாக்குவாதத்தை நிவர்த்தி பண்ணுவது, தன்னுடைய பையனுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் டார்ச்சர் பண்ணாமல் இருப்பது, அதுபோக தனக்கு கொடுத்த வேலையை மட்டும் செய்து கொண்டு பிற வேலை எனக்கு தெரியாது என்று அவாய்ட் பண்ணுவது தவறு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு எல்லாம் நன்மையாகவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது என்றாலும் கூட மேலும் படிப்பு தேவை என்பதை உணர்ந்து கூடுதலாக ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய கூடுதலாக படிப்பு பல வகையில் இந்த ஸ்டேட் ஃபஸ்ட் ஆக்குவதற்கு கூட உறுதுணையாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். மாணவ மணிகளுக்கு சிறப்பாக இருக்கிறது. விவசாயத்துறையினருக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அதே போல் தங்களுடைய நட்பு கூட்டத்தில் இருக்கிறவர்கள் முக்கிலையும் பல இடத்துலையும் சில சந்திப்புகள் பேர்களை சந்திக்க இருப்பதால் அதனால் பாதிப்பு இருப்பதால் பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாகவும் பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் பேச்சுவார்த்தையில் எச்சரிக்கையாகவும் பயன்படுத்துவது பல வகையில் நன்மை பயக்கும். பொது பலன்களை எடுத்துட்டால் கும்பத்துக்கு 36% தான் இருக்குது. இன்னும் கால நேரம் வரவில்லை. அதனால் எதிலையும் பொறுமையை கடைபிடிப்பு நன்மை பயக்கும். சிறு வாகனங்களுக்கு வழிவிட்டு செல்வது, சிறு வாகனங்களை துரத்தி கொண்டு போவது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவது இவர்களுக்கு ஒரு வகையில் நன்மை பயக்கும். என்னதான் சார் சொல்கிறீங்க, ஜாதகம் 52% நல்லா இருக்குது, மீதி உங்களுடைய சுய ஜாதகத்தையும் குலதெய்வத்தின் அருளாலையுமே வெல்ல முடியும் என்பதை புரிந்து கொண்டால் இனி வரக்கூடிய வாழ்க்கை எல்லாமே இன்பமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தேவையற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது, தன்னை தான் யார் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒதுங்கி கொண்டு இருப்பது நன்மை என்பதை உணர்ந்து செயல்பட்டால் இனி வருங்காலங்கள் எல்லாமே சுபமே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.